மருமேனே, இவ திருந்த மாட்டா மாமா, இவ திருந்தவே மாட்டா. நீங்க வாங்க வெளில போலாம். சாப்பாடை கூட சாப்பிடாம இருக்கா பாரு. ஏ, கொஞ்ச நேரம் கீழே போட்டுட்டு அதை சாப்பிட்டா குழந்தையா கீழே வச்சு போட்டிருந்தா படுத்திருந்திருப்பான்ல. உன் திமுரு, உக்காந்துரு. வாங்க மாமா, நீங்க வெளில போலாம். இருங்க மாப்பிள்ள, பிள்ளைய பார்த்துட்டு போலாம். ஆசையா வந்தேன் மாப்பிள்ள, பிள்ளைய தூக்கி கொஞ்சணும்னு. மாமா இன்னமும் நீங்க ஏன் பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க கிளம்பலாம். மாப்பிள்ள இவ்வளவு தூரம் வந்துட்டு குழந்தைய கூட பார்க்காம போனா என்ன மாப்பிள்ள அர்த்தம்? குழந்தைய மட்டும் பார்த்துட்டு போயிடுறேனே. இல்ல மாமா வேணாம், இவ தான் கொடுக்க மாட்டேங்கிறா, காமிக்க மாட்டேங்கிறாள்ல. நீங்க எதுக்கு அப்புறம் குழந்தைய பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு இருக்கிற பாசம் துளியாவது அன்புக்கு இருக்கா? இல்ல மாமா, துளி கூட கிடையாது. ஏன் அப்புறம் நீங்க வாங்க, நம்ம போயிடலாம். மனசு கேட்க மாட்டேங்குது மாப்பிள்ள, கேட்க மாட்டேங்குது. ம் சரி வாங்க. அன்பு அப்பா போயிட்டு வரேம்மா. அன்பு உன்னதான் அப்பா போயிட்டு வரேம்மா. ஏய் குழந்தைய கொடு, அவனையாவது காமிக்கிறேன். குறி அன்பு.
அவன் இப்பதான் அழுகையை நிறுத்திட்டு அமைதியா இருக்கான். திருப்பி அவனை அழ வைக்கணும்னு நினைக்கிறியா?
வேணாங்க மாப்பிள்ள, குழந்தை நைட்டெல்லாம் அழுதுட்டு இப்போதான் கொஞ்சம் அழாம இருக்கும் போல. வேணாம் விடுங்க, எதுக்கு குழந்தைய தொந்தரவு பண்ணிட்டு. வேணாம் மாப்பிள்ள. சரி நீங்க வாங்க, நம்ம கிளம்புவோம். அன்பு அப்பா வரேம்மா. இந்த ஒரு பழம் உனக்கு பிடிச்சதெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. சரி போயிட்டு வரேன். கௌதம் தம்பி வாங்க. ஏய் சாப்பிட என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம்.
நைட்டும் சாப்பிடாம அப்படியே வச்சிருக்கா, இப்போ ஒண்ணுமே வேணாம்னா என்ன அர்த்தம்? சொல்லு அன்பு, சாப்பிட என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம்னா விடு.
அன்பு அப்படிலாம் சொல்லாதம்மா, தயவு செஞ்சு சாப்பிடு. என்ன சாப்பிட்டாதான் குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும். குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா? நீ இப்படி சாப்பிடாம கிடந்தா நல்லாவா இருக்கு? சாப்பிடு. கௌதம்மா தம்பி மாப்பிள்ள, நீங்க ஏதாவது பிள்ளைக்கு வாங்கி கொடுங்க. இட்லி வாங்கிட்டு வரவா?
வேணாம்.
வேற என்ன வேணும் சொல்லு. சொன்னா தானே நான் வாங்கிட்டு வர முடியும். நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அதை எதுக்கு வாங்கிட்டு வந்தேன், இதை எதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னு கேட்கக்கூடாது. சொல்லு அன்பு, என்ன வேணும் உனக்கு?
எனக்கு பசிக்கல, எனக்கு எதுவும் வேணாம்.
இட்லி வாங்கிட்டு வந்து தொலைறேன், சாப்பிட்டு தொலை. பசிக்கலன்னு ஏதாவது சொல்லிட்டு இருந்தா கடுப்பாயிருவேன். பாத்தீங்களா மாமா எவ்வளவு டென்ஷன் பண்றான்னு? புரியுது மாப்பிள்ள, புரியுது. சரி வாங்க நம்ம கிளம்புவோம். அன்பு கோவப்படாதம்மா. கௌதம் மாப்பிள்ள இப்படிதான் குழந்தை பிறந்த டைம்ல பொம்பளை பிள்ளை இப்படித்தான் இருக்குங்க. நம்ம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அந்த கோவம் வெறுப்பெல்லாம் வரும், இந்த டென்ஷன் ஆகும். கொஞ்சம் பொறுத்துக்கோங்கப்பா, போக போக சரியாயிடும். எனக்கு எங்க மாமா, நானும் சரி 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 சரின்னு போனா போதும் பாக்குறேன். உங்களெல்லாம் வெறுக்கிறதா எனக்கு பிடிக்கல. என்னை திட்டினாங்கிறதுக்காக அவ வெறுத்து இருக்காளாம். நானே எனக்கு சரி, என்னை யார் திட்டினா என்ன, என்னோட அப்பத்தா மாதிரி தானே, என்னோட மாமா என்னோட அத்தை நான் நினைக்கிறேன். இவளுக்கு என்ன வந்துச்சு, ஏன் அப்படி நடந்துக்கிறோன்னு எனக்கு புரியல மாமா. சரி வாங்க, சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு வரணும்.
என்ன வீட்டுக்கு போறியா?
ஆமாடி, குளிக்க கூட இல்ல. வீட்டுக்கு போறியானா என்ன அர்த்தம்? நேத்து காலையில வந்தது. போயிட்டு குளிச்சுட்டு மதியத்துக்கு உனக்கு ஏதாவது சாப்பாடு எடுத்துட்டு அம்மா கூட்டிட்டு வரேன்.
சரி சரி, அத்தையை முதல்ல கூட்டிட்டு வா.
ஆமா, கையிலே வச்சுட்டு கை கடுக்குதுன்றல்ல, மதியத்துக்கு ஏதாவது ரசம் ஏதாவது சாப்பாடு செஞ்சு அம்மாவே கூட்டிட்டு வரேன், சரியா?
ஈவினிங்காவது போகலாம்ல? ஆ என்ன இப்பவே போறேங்கிற? நீ ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது ஒண்ணுதான், இல்லாம இருக்கிறது ஒண்ணுதான். தயவு செஞ்சு இங்கிருந்து முதல்ல கிளம்பிடு, சரியா?
இந்த கோவத்துக்கு மட்டும் குறைச்சல் இல்லை, ரொம்ப தான் கோவப்படுறா. விடுங்கப்பா விடுங்கப்பா, சண்டை போட வேணாம். ஆஸ்பத்திரி ஒரு பெரிய மனுஷன் வந்து அழுதுட்டு நிக்கிறாரு. கொஞ்சமாவது உனக்கு அக்கறைன்னு ஒண்ணு இருக்கா? கிடையவே கிடையாது.
ஆமா போயிரு, பேசாம டென்ஷன் ஆயிருவேன்.
ஆமா ஆமா, உனக்கு மட்டும் தான் டென்ஷன் வரும், எல்லாத்துக்கும் வராது பாரு. மூஞ்ச பாரு, என்ன மூஞ்சி வச்சிருக்குன்னு. சி கிளம்புமாம்மா, இங்க நிக்க நிக்க எனக்கு அவ்வளோ கோவமா வருது, பார்க்க சகிக்கல. நீங்க வாங்க போகலாம். சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போகணும் முதல்ல.
நாங்க இருக்கி இருக்கணும், கொஞ்சமாவது உனக்கு அக்கறை இருக்கா? நீ வீட்டுக்கு போகணும், அதுலதான் இருக்க மெயினா.
ஆமா நான் வீட்டுக்கு போகணும் தான். ஆமா நீங்க கிளம்புங்க, அப்பா போயிட்டு வரேம்மா. சரி மாப்பிள்ள வாங்க. மா மா என்னம்மா பண்ணிட்டு இருக்கா? மணி எத்தனை ஆகுது? தூக்கிட்டு இருக்கிறத பாரு, எட்டு மணி ஆயிடுச்சு. மா இங்க இருமா. மா என்ன கௌதமி, மணி எத்தனை தெரியுமா?
கௌதமே
வீட்டுல ஒரு வாச தெளிக்கல, வீடு கூட்டல, சமைக்கல, தண்ணி பிடிக்கல. அங்க தண்ணி வந்து ஊரே சனமே புடிச்சிட்டு இருக்கு, தண்ணி பிடிக்கல. நீ என்னடானா பக்கான்னு தூங்கிட்டு இருக்க. மணி எத்தனைன்னு பாத்தியா பாக்கலையா? நைட்டெல்லாம் என்ன பண்ண?
மணி ஆயிடுச்சாடா? ஐயோ நல்லா தூங்கிட்டேன், எழுப்பி விட யாருமே இல்லையா? நல்லா தூங்கிட்டேயா? எப்பயா வந்த? அவளை ஒத்தையில விட்டுட்டு வந்துட்ட.
என்ன என்ன அங்கே ஆஸ்பத்திரியிலே உட்கார சொல்றியாக்கும்? நைட்டெல்லாம் ஆம்பளை உள்ள இருக்கக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு வெளியிலே இருந்துட்டேன். பாவம் ஒத்தையில புள்ளைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா போல. ஏமா அப்படி பண்றாங்கன்னு இருக்கக்கூடாதா? ரொம்ப தான் ஆஸ்பத்திரியில இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டமா ஓடியாந்துட்டா.
அதனால இல்லையா, அங்கே இருக்க முடியல, தூங்க முடியாது, வைக்க முடியாதுன்னு தான் வந்துட்டேன்.
இப்படிலாம் பண்ணாதம்மா, பாவம் தெரியுமா? சரி சரி,
ஏயா கௌதமு, அவங்க வீட்டில் இருந்து யாரும் பார்க்க வந்தாங்களா அவளை? அவங்க அப்பா அம்மா அப்பத்தா? ஆ நாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் யாரும் வந்தாங்க?
ஆமா வந்தாக.
ஆ என்னடா சொல்ற? யார் வந்தது? யாரா வந்தது பார்க்க?
அதை கேட்டு நீ என்ன பண்ண போற? ஆ அதை கேட்டு நீ என்ன பண்ண போற? நீ ஏன் அதை தீவிரமா கேட்டுட்டு இருக்கா?
இல்லடா கேட்டேன், யாரும் வந்தாங்களா என்ன ஏதுன்னு கேட்டேன். இது கூட நான் கேட்கக்கூடாதா?
கேட்கலாம், ரொம்ப சீரியஸா கேக்குறியா அதனால கேட்டேன். அவங்க அப்பா மட்டும் தான் வந்தாரு.
ஏன் அந்த கிழவியும் முத்தழகும் வரலையா?
ஏன்னு கேக்குறேன், வரல.
சரி சரி, ஆ அவங்க அப்பாட்ட பேசினாளா அன்பு?
அடையமா கேக்குற. அவர் வந்தாரு, ஒரு வார்த்தை அந்த பிள்ளை பேச மாட்டேன்ருச்சு. நான் கூட அவங்கள்ட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டேன். சண்டை போட்டுட்டு சாப்பாடை வாங்கி கொடுத்து மூஞ்சி தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இருந்தா, ஃபோன் பண்ற எதுவா இருந்தாலும் நான் போயிட்டு அம்மாவை கூட்டிட்டு சாப்பாடு சமைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரில. அவங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டேன்ட்டா. எனக்கு நான் சரியான கோவம். பாவம் அந்த மனுஷன் அவ்வளோ பழத்துகளை வாங்கிக்கிட்டு பேரனை பார்ப்போம் மகளை பார்ப்போம் தானே வராரு. வரவட்ட கொஞ்சமாவது பாசமா நேசமா பேசுறது இல்ல, துளி வார்த்தை பேசலமா. பாவமா இருந்துச்சு அவரை பார்க்கும்போது தெரியுமா, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்படிமா இருப்பா, படு மோசமா அந்த அன்பு.
அப்படியாயா? ஆனால் பாவம் தாயா, ஏன் இப்படி நடந்துக்கிறா இவ?
அதாம்மா எனக்கும் தெரியல, ரொம்ப கஷ்டமா போச்சு. திட்டி போட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன்.
பேச அடி போட்டு அவளுக்கு பிடிக்கல யாரையும், அதனால தான் பேசலை போல. சரி சரி, யாரை கூட்டி போகணும்னு?
யாரை கூட்டி போகணும்னா புரியலையே.
இல்ல சமைச்சுக்கிட்டு யாரையும் கூட்டிட்டு போகணும் நீ?
ஆ மதியத்துக்கு ரசம் சாதம் ஏதாவது முட்டை எதுவும் அவிச்சு கொடு அவளுக்கு. பாவம், ஹோட்டல்லாம் ஹோட்டல் ஃபுட்லாம் வேணாம். நெய் நைட்டு வாங்கி கொடுத்ததையும் சாப்பிடல, பிள்ளை அழுகுதுன்னு. இப்போவும் சாப்பிடல, வச்சுட்டு வந்துட்டேன். மதியத்துக்காவது நல்லா வீட்டு சாப்பாடு கொண்டு போய் கொடுப்போம். மா ஏதாவது பண்ணி கொடுமா, பண்ணிட்டு வாமா கிளம்புவோம். கொஞ்சம் அவ பிள்ளைய வச்சுக்கிறணும், என்னாலே தூக்க வைக்க கஷ்டமா இருக்கு, எனக்கு குளிக்க வைக்கலாம் கொஞ்சம் பயமாவே இருக்கு. வா நீயாவது பாத்துக்க, அவ சாப்பிட்ற வரைக்கும். பாவம் நைட்ல இருந்து வச்சு ரொம்ப டயர்ட் ஆயிட்டாமா.
ஐயா எனக்கு வீட்டில் வேலை இருக்கு, நான் என்னத்த வந்தேன். மல்லிகாவை தான் கூட்டிட்டு போவே.
உனக்கு உரிமை இருக்கா? மல்லிகா சித்திக்கு உரிமை இருக்கா? மல்லிகா சித்தி எதுக்காக வந்து பார்க்கணும் வைக்கணும்? நீ தானே வரணும் பார்க்கணும் வைக்கணும். மல்லிகா சித்தி மல்லிகா சித்தின்னு அந்த சித்தியவே பாடாப்படுத்துறா. அவங்கெல்லாம் வருவாங்களா? பாவம் வருவாங்க தான். ஆனா அவங்க நம்ம டார்ச்சர் பண்ணலாமா? நீ இருக்கும்போது நான் ஏன் அவங்க போய் கூப்பிடணும்? நீ வரப்போறியா என்ன சொல்லு?
சரிடா சரிடா சரிடா, கோவப்படாதடா. இப்போ நான் என்ன ஆஸ்பத்திரிக்கு வரணும் அவ்வளோதானே. இந்த வாரேன் வாரேன். என்ன வைக்க சொன்னா ரசமா புளி ரசமா?
மா நான் ஏதாவது திட்டிவிட்டேன்னா திட்டிவிட்டேன்னு கோவப்படக்கூடாது சொல்லிட்டேன். குழந்தை பிறந்தக்குள்ள யாரோ புளி ரசம் வச்சு தருவாங்களா? ஆ இஞ்சி பூண்டு மிளகெல்லாம் அடு நல்லா நுணுக்கி ஜீரகம்லாம் போட்டு இது மாதிரி எந்த ரசம் வச்சு தர தருவாங்களா? உனக்கு புளி ரசம் வச்சு தருவாங்களா? ஏமா இப்படி பண்ற? உனக்கு தெரியுமா தெரியாதம்மா? நான்லாம் பிறந்தப்ப நீ என்னதான் பண்ண? எனக்கு அதுவே ஒன்றும் புரியலம்மா. உன்னை வச்சுட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ஏண்டா திட்டுற கௌதமு? நான் இப்போ என்ன பேசிட்டேன்னு சொல்லிட்டேன்னு இப்படி திட்டுற?
குழந்தை பிறந்த பிள்ளைக்கு புளி ரசம் யாராவது தருவாங்களா சொல்லு? புளி ரசம் யாராவது? உங்க அம்மா அப்படித்தான் புளி ரசம் உனக்கு வச்சு கொடுத்துச்சா? பொட்டைக்கோழி ரசம்னாலும் வச்சு கொடுப்பாவ, புளி ரசம்ன்றா? ஐயோ உன்னை சமைக்க சொன்னாலும் என் பொண்டாட்டியே காலி பண்ணி விட்டுருவோல. மா தெரியுதா இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறியா? சத்தியமா எனக்கு புரியலம்மா. தயவு செஞ்சு தக்காளி ரசம் வச்சு நல்ல பூண்டு ஜீரகம் மிளகாலாம் இடிச்சு போட்டு கொண்டுட்டு வரியா? போவோம்.
சரியா சரியா சரியா. இன்னொன்று என்ன சொன்ன? முட்டையா? முட்டை ஓடி முக்கு கடையில் வாங்கிட்டு வரியா?
நீ சோத்தை வடிச்சு ரசத்தை வையி, நான் போய் கடையில வாங்கிட்டு வரேன். முதல்ல குளிக்கணும், கசகசன்னு இருக்கு.
நீ போயா, நீ போய் கிளம்புறதுக்குள்ள அம்மா வச்சு முடிச்சிடுறேன்.
ஆ சரி, நீயும் தான் வரணும், நீயும் கிளம்பு.
ஆ சரியா, இந்தா இந்தா கிளம்பிடுறேன்.
கிளம்பிடுறேன்னு சோத்தாக்குறத மறந்துடாதம்மா. கிளம்புறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு.
இல்லை இல்லை, அதை போய் மறப்பண்ண நானே? அம்மா மறக்கல.
சரி சரி போ. தெரியாம தான் இருக்கா இல்ல தெரியாத மாதிரி நடிக்குதா? ஏன் இப்படி நடந்துக்குதுன்னு சத்தியமா புரியல. ஆனா இது பண்றதெல்லாம் பார்த்தா நமக்கே டென்ஷனா ஆகுது. ஆ டென்ஷன் பண்ணிட்டு இருக்கு அம்மா வேற. சரி போய் கிளம்புவோம். அவ வேற அங்க ஹை பிபியில இருப்பா. அவ கூட போராட முடியல. அழகா அவங்க அம்மா அப்பதான் பார்த்துருப்பாங்க, எனக்கு ஹிம்சை இல்லாம இருந்திருக்கும். இப்ப எனக்கு தான் ஹிம்சை படுத்துறா என்னைய போட்டு. குழந்தைய பாத்துக்கன்றா, பாத்துக்கலான்னு பார்த்தா அங்க உள்ள விட மாட்றாங்க. குழந்தைய தூக்குறதுக்கு நம்மளால ஒரு மாதிரி பயமாவும் இருக்கு. அதுக்கு பிடிச்சு திட்டுறா, எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சியை காட்டுறா. அவங்க அப்பா வராரு, சரியா பேச மாட்டேங்கிறா. பாவமா இருக்கு அவரை பார்த்தா வேற. சரி டக்குன்னு கிளம்பி போவோம். என்ன பண்றது, நம்ம குழந்தைய நாம தானே பார்க்கணும். என் சிங்கக்குட்டி வேற என்ன மாதிரியே பிறந்திருக்குது தங்க பிள்ளை.
ஏய் எப்படிடா இருக்கு? ஏய் அன்பு, நான் என்னடி வேணும் உனக்கு?
நீயா எனக்கு என்ன வேணும்? சின்ன மாமனார் பொண்டாட்டி அப்படின்னா எனக்கு அத்தையா நீ? அக்கானே வச்சுக்கோ, ஏ பெரியம்மான்னு வச்சுக்கலாம் மாடி. இல்லைனா அப்பத்தா முறை தாண்டி நீ வேணும்.
<laughs> ஆமா அன்பு, நானே தாத்தா வேணும் அவனுக்கு. அப்ப அஹ், இவ அருவி அப்பத்தா தானே வேணும்.
ஆத்தாடியோ, ஏங்க சும்மானே இருங்க, எனக்கு வயசு அந்த அளவுக்கெல்லாம் ஆகலப்பா. அப்பத்தான்லாம் என்ன கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன்.
நீ சொன்னாப்ல கூப்பிடாம இருப்பாங்களா என்ன? அவனுக்கு முறை அதுதான் வேணும். அவன் கண்டிப்பா அதுதான் கூப்பிடுவான் பாரு. நீ சொன்னா மட்டும் கூப்பிடாமலாம் இருக்க மாட்டான்.
என்னங்க நீங்கள் விட்டா அப்படித்தான் கூப்பிட சொல்லுவிய போல.
அதுதான் முறை.
சரியா போச்சு. Dress அழகா இருக்குல்லங்க, நம்ம எடுத்துட்டு வந்தது அவனுக்கு கரெக்டாக இருக்குல்ல. அன்பு, Dress பிடிச்சிருக்கா? ஆ சூப்பரா இருக்குடி. உட்காருங்க, நின்றுட்டே இருக்கீங்களே. இருக்கட்டும், ஏண்டி உம்முனே இருக்க? கூடு அவனை கூடு என்கிட்ட. ம் இந்தா புடி. டேய் அழகு பையன், அச்சஸ்ல அவங்க அப்பா மாதிரியே இருக்கான்லங்க.
ஆமா அருவி, அப்படியே இருக்கான் பாரு. என் பிள்ளை அது மாதிரி தானே, என்ன மாதிரி கலரா இருக்கு, அது மாதிரி அவனும் இருக்கான். டேய் இது யாருன்னு பாடுறான். <laughs> உனக்கு ஜோடியா விளையாட ஒருத்தன் வந்துட்டான்.
ஆமாட தங்கம், இங்க பாரு குட்டி பையனை பாரு. குட்டி பையன் எவ்வளோ அழகா இருக்கான் பாரு. உனக்கு விளையாட ஜோடியா வந்துட்டான்லடா. இருக்கிறாங்க ஏதோ சொல்லிக்கிட்டு.
ஆ ஆமா. ஏன் அன்பு கௌதம் விட்டுட்டு போயிட்டான்?
சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு அப்புறம் மதியம் வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களும் நேற்றுலேருந்து ஹாஸ்பிட்டல்லே இருந்தாங்களா, அதனால அவனுக்கு இங்கே பிடிக்கல தான் போயிட்டான். போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வரேன்னு போயிட்டான், ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு.
சரி இருந்தாலும் ஒத்தையில எவ்வளோ கஷ்டமா இருக்கும்ல.
ஆமாடி, ஒத்தையில எவ்வளோ கஷ்டமா இருந்திருப்ப. என்னடி பண்றது, வேற வழி எல்லாம் உன் கொழுப்பு, நீ இருக்க. உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல போ. சரி விடுடி, அதை எதுக்கு பேசிட்டு. அப்புறம் எல்லாம் நல்லா இருக்காங்களா? லூசு, அது எதுக்கு பேசின்னு பேச்ச மாத்திரியா? ஆ கௌதம், மதியத்துக்கு சாப்பாடு ஏங்க? சாப்பாடு போயிட்டு அன்புக்கு வாங்கிட்டு வரீங்களா? அருவி வேணாம் வேணாம். கௌதம் ஆ அத்தையை சமைக்க சொல்லி ரசம் முட்டை ஏதாவது கொண்டுட்டு வரேன்னா. ஹோட்டல் சாப்பாடு அந்த அளவுக்கு செட் ஆகாது, இனிமேல் கொஞ்சம் ஹெல்த்தியாக தானே சாப்பிடணும். அத்தையை கூட்டிகிட்டு கௌதம் வரேன்னா, அதனால வேணாண்டி, வேணாங்க. என்னடி ஆள் டல்லாவே இருக்க? நிறைய விஷயம் உன்கிட்ட பேசணும் போல தோணுது. ஆனால் இந்த நேரத்தில் பேசினா எதுவும் சங்கடப்படுவீன்னு கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்குது ஒரு பக்கம். பேசுகிறேன், பேச வேண்டிய நேரம் வரும்போது கண்டிப்பாக பேசித்தானே ஆகணும். நிறைய பேசணும், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இப்போவே பட்டை அனுபவிச்சிருப்ப. கௌதமும் இருந்தால் பரவாயில்ல, கௌதம் இல்லாத நேரத்தில் உன்னை திட்டுறதுக்கு பேசுகிறதுக்கு சரியாக படலை. வரட்டும், கௌதமும் வரட்டும், பேசுவோம்.